இது பற்றிய கருத்துக்களை நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு பாலச்சந்திரன் நம்மோடு இணைகிறார். வணக்கம் சார். தொடர்ந்து congress உள்ளிட்ட தேசிய கட்சிகள் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
வணக்கங்க.
தொடர்ந்து மாநில அரசு தரப்பில் இருந்தும் இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனா எப்பொழுது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு தரப்பில் இருந்து இதுவரை தகவல் வெளியாகல. இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இப்ப வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து ஜனத்தொகை கணக்கெடுப்போடு சேர்த்து நடத்த போறோம், அமைச்சரவை கூட்டத்துல முடிவு செய்யப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லி ஒரு அமைச்சர் சொன்னதா வந்து நியூஸ் வந்தது இல்லைங்களா? ஹலோ,
இந்த கூட்டத்துல முக்கியமா என்ன முடிவு எடுத்திருக்காங்கன்னா, அடுத்த மக்கள் தொகை கணக்கெடுப்போடு சேர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல அது வரவேற்க தகுந்தது. இல்ல அது வரவேற்க தகுந்தது. அடுத்தது இதோட சேர்த்து வந்து நடத்துறது. ஏன்னா சென்சஸ்ங்கிறது வந்து ஒரு சாதாரண ஜனத்தொகை கணக்கெடுப்பு மட்டுமல்ல, அது சமுதாய பொருளாதார நிலைமை எப்படி இருக்கிறது, ஒவ்வொருத்தருடைய ஃபேமிலின்னு சொல்லி கேட்கும்போது அவங்களுடைய வருமானம் எவ்வளவுன்னு சொல்லி பாக்குறாங்க, அவங்க எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பாக்குறாங்க, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சுதான் சென்சஸ் வருது. அதனால இதுல வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு இதுவரை நடத்தப்பட்டது, அது வெளியிடப்படவில்லை. இனிமே இவங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பை வெளியிட போறாங்க. ஆனா இதே சமயம் ஒரு எச்சரிக்கையை நான் விடுக்கிறேன். இப்படி திசை திருப்பி விட்டுவிட்டால் விகிதாச்சாரம் 1971 ஜனத்தொகையின் விகிதாச்சார அடிப்படையின் படிதான் எங்களுக்கு பார்லிமெண்டில் இடம் ஒதுக்க வேண்டும் என்ற அந்த வேண்டுகோளை மறக்கடிப்பதற்கான முயற்சியாக இது அமைந்துவிடக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். ஒன்னை விட்டுட்டு இன்னொன்னு பிடிக்கும். அதனால இவங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரியான யார் முதலில் இந்த பிரச்சனையை அனைத்து இந்த அளவில் எடுத்து சென்றார்களோ, நம்முடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் பல மாநிலங்களுக்கு கூட்டங்களை அமைத்தாரோ, அவர்கள் தொடர்ந்து இதையும் சேர்த்து இப்பொழுது வலியுறுத்த வேண்டும். மற்றபடி இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பை சென்சஸுடன் சேர்த்து நடத்துவோம் என்பது நிச்சயமாக வரவேற்க தகுந்தது. ஏன்னா இதை வந்து மாநிலங்கள் நடத்துனாங்கன்னா அந்த மாநிலங்கள் நடத்தும் பொழுது அதை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துனதுக்கு அப்புறம் உங்களுடைய பேராமீட்டர் சரியில்லைன்னு சொல்லி ஹைகோர்ட்ல ஒரு ஸ்டே ஆர்டர் கொடுத்துருவாங்க, பீகார்ல கொடுத்த மாதிரி. ஆனா சென்சஸை வந்து அது மாதிரி கொடுக்க முடியாது. அதனால நம்முடைய விருப்பம் எதுவாக இருக்க வேண்டும் என்றால், இந்த சென்சஸில் ஜாதிவாரி கணக்கெடுப்பும் சேர்த்து நடத்தும் பொழுது அது அறிவியல் பூர்வமானதாக, எந்த விதமான குழப்பங்களும் இல்லாமல் நேர்மையானதாக நடக்கும் என்று நாம் நம்புவோம்.
சார், 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அதன் பிறகாக 2021ஆம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தினால அது தற்போது தள்ளி வைக்கப்பட்டிருக்கு. இன்னும் எவ்வளவு நாட்களுக்கு உள்ளாக ஒன்றிய அரசு இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துறது நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம்?
இல்ல, ஒரே வருஷத்துக்குள்ள நடத்திடுவாங்க. நான் டோர் டு டோர் சர்வே பத்தி ஏதோ ஃபிகர்லாம் எடுக்கிறாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்ல. என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார் டெல்லி இருக்கிறவர். எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அது உண்மையா இருந்ததுன்னா ப்ரிலிமினரி எக்ஸசைஸ் வந்து சென்சஸுக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப 25ல வந்து 25 ஜூனுக்கு அப்புறம் நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா கூட 27க்குள்ள உங்களுடைய சென்சஸ் வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸ் ஆரம்பிப்பாங்க. இப்ப எல்லாரும் வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பை பற்றி மகிழ்ச்சி கொள்வது என்பது சரி. ஆனா அந்த டீலிமிட்டேஷன் எக்ஸசைஸுக்கு முன்னாடி நம்ம வந்து நம்முடைய குறிக்கோளை வைக்க வேண்டும். திரு ஸ்டாலின் அவர்கள் சரியான நேரத்தில் இந்த அணுகுமுறையை பின்பற்றி இருக்கிறார், இந்த வேண்டுகோளை வைத்திருக்கிறார். இதை டைலூட் பண்ணிடக்கூடாது. அது ஈக்குவலி இம்பார்ட்டன்ட்.
அதே மாதிரி ஒன்றிய அரசு தரப்பில் இருந்து இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா, மாநிலங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை தனியே நடத்த தேவையில்லை, சென்செக்ஸ் அப்படிங்கிறது மத்திய அரசுடைய பணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி இருந்தா அது சாதக பாதகம் என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
அதாவது இவங்க சென்சஸுக்கு வந்து it is a well determined exercise. எப்படி இந்த நாட்டின் ஜனத்தொகை கணக்கெடுப்பு நடக்க வேண்டுங்கிற 1951ல இருந்து 1931ல இருந்து பிரிட்டிஷ் காலத்திலிருந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். And the system has been completely updated. ஒவ்வொரு பத்தாண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் பொழுதும் நம்ம வந்து பயின்ற பாடங்களின் அடிப்படையில் நாம் நம்மை இன்னும் மேம்படுத்தி இருக்கிறோம் அந்த எக்ஸசைஸை. அதனால அந்த எக்ஸசைஸ்ல ஏற்கனவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு இருந்தது, இல்லாம இல்லை. ஆனா அது வெளியிடப்படவில்லை. அதை rahul gandhi ஏத்துக்கிட்டு இருக்காரு, ஆமாம் நாங்கள் தவறு செய்து விட்டோம், வெளியிட்டிருக்க வேண்டும்னு. அதனால இன்னைக்கு வந்து மாநிலங்கள் வந்து இதை எதையாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துனாங்கன்னா யாரும் என்ன சொல்ல முடியும்னா, நீங்க இந்த பேராமீட்டரை விட்டுட்டீங்க, அந்த பேராமீட்டரை விட்டுட்டீங்க, அதையும் சேர்த்து வச்சு சொல்லியிருக்கோம்னா குறை சொல்லலாம். ஹைகோர்ட் வந்து ஒரு ஸ்டே ஆர்டர் கொடுக்கலாம். ஆனா சென்சஸ் ஃபிகரை பத்தி அப்படி ஸ்டே ஆர்டர் கொடுக்க முடியாது. Because it is a well determined exercise learn to over several decades. அந்த அடிப்படையில் வந்து நம்ம சென்சஸ் நடத்துறோம். அதுல பொருளாதார சமூக நிலைகள், குடும்பங்களுடைய பொருளாதார சமூக நிலைகளையும் நம்ம கணக்குல வந்து ரெக்கார்ட் பண்றோம். அது கூடவே ஜாதிகளையும் நம்ம ரெக்கார்ட் பண்ணோம்னா அது வந்து ஒரு ஃபுல் கிரவுண்ட் எக்ஸசைஸா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு பாலச்சந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.